நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு கார்த்திக்கு எல்லா உண்மைகளுமே புரிய வச்சுட்டு கடைசியில அஞ்சலியை வந்து போயினா இந்த வீட்டை விட்டு துரத்துனது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திகே வந்து போயினா இப்போ அஞ்சலிக்கு விவாகரத்துல பத்திரத்துல வந்து போயினா சைன் போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து போயினா இந்த அஞ்சலியால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அஞ்சலியும் வந்து போயினா அதுல சைன் போட்டு கொடுத்துட்டா. அதே சமயம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு சனியை ஒளிஞ்சதுரா சாமி அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது தான் காலங்காத்தால பேப்பர் எடுத்து நம்ம கௌதம் படிச்சுட்டு இருக்காரு. பக்கத்துல உட்காந்துட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு அதில் வந்து இப்போ இப்போ வந்து டீ ஊற்றி கொடுக்கறது, காஃபி ஊற்றி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கௌதம்க்கு வந்து இப்போ என்ன சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் அந்த நியூஸ் பேப்பர்ல ஒரு விஷயத்தை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுவும் அஞ்சலியோட போட்டோவை இப்போ அட்டை படத்துல வந்து இப்போ என்ன போட்டிருக்காங்க. அதை பார்த்து நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் பயங்கரமா வந்து இப்போ என்ன அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன்டா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம இவ்வளவு முட்டாள்தனமா இருந்திருக்கோமே, ஏதோ ஒண்ணு, அதாவது அஞ்சலி கர்ப்பமா இருந்தாலோ இல்லையோ, ஆனா என் குழந்தைங்கள நான் இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா நம்ம கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன ஜானகி, இவங்க எல்லாருமே நம்ம கார்த்திகை வந்து இப்போ என்ன சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த அஞ்சலி பண்ண துரோகம் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம கார்த்திகோட கண் முன்னாடியே இருந்துட்டு இருக்கு. அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கர்ப்பமா இல் இல்லாமையே இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி என் மனசுக்குள்ள வந்து இப்போ என்ன குழந்தைங்களோட ஆசையை வந்து இப்போ என்ன வளர்த்து விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து இப்போ என்ன இதாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அடுத்தபடியா அந்த நியூஸ்ல அப்படி என்னதான் வந்து இப்போ என்ன வந்துச்சு, அந்த நியூஸ் பேப்பரை பார்த்து எதுக்காக அவ்வளோ ஷாக் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ அஞ்சலியை வந்து இப்போ என்ன யாருமே வந்து கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நம்ம கௌதம், இலக்கியா, கார்த்திக், ஜானகி யாருமே வந்து இப்போ என்ன அஞ்சலியை மறுபடியும் வந்து கூட்டிட்டு வரணும் அப்படின்ற எண்ணமே கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, இதுக்கு மேலேயும் வந்து இப்போ என்ன அவளை இந்த வீட்டில் வச்சிருந்தா கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சரி அம்மா வீட்லயாச்சும் போய் கொஞ்ச நாள் களி தின்னுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா அங்கே வந்து இப்போ என்ன இந்த அதாவது அவங்க அம்மா வந்து இப்போ என்ன கூட்டிட்டு போறாங்க. ஆனால் அவங்க அப்பா இருந்துட்டு அங்கேயே நில்லுங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு படிச்சு படிச்சு சொன்னேன், ஒரு பொண்ணு வந்து இப்போ என்ன தப்பு பண்றா அப்படின்னா அதுக்கு என்கரேஜ் பண்ணாத, அதை வந்து இப்போ என்ன தட்டி கேளுன்னு சொல்லிட்டு உன்னோட பொண்ணோட வாழ்க்கை வந்து இப்போ என்ன இப்போ எந்த நிலைமையில் நின்றுட்டு இருக்குன்னு பாத்தியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அவங்க அம்மா வந்து இப்போ என்ன அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறா. கடைசியில நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், உனக்கு போறதுக்கு இடமே இல்லை, நீ கிளம்பினே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த அஞ்சலி ஏற்கனவே ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கிடக்குறா. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து அதாவது கார்த்திக் கூட சொத்துக்கு ஆசைப்பட்டாலுமே கூட அஞ்சலி லைட்டா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் மேல அன்பு, பாசம் எல்லாமே வச்சிருந்தா. ஆனா அந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேல நம்ம யாருக்காக வாழணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு குளத்துல விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா, அவளோட கதைய வந்து முடிச்சுக்கிறா. அதாவது தற்கொலை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிறா. அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வைரலா போறது மட்டும் இல்லாம News Paperலாம் வந்து இப்போ அந்த நியூஸ பார்த்து பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. இவ அந்த அளவுக்கு பண்றவ கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.